அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நல்லா சப்பாத்தி, பூரி, ரொட்டி, தோசை எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். காலிஃப்ளவர் கிரேவி. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலிஃப்ளவர் கிரேவி செய்கிறதுக்கு நான் ஒரு காலிஃப்ளவர் எடுத்து கட் பண்ணிவிட்டு கொதிக்கிற தண்ணியில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் உப்பு போட்டு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்குள்ளே சின்ன சின்ன புழுக்கள்லாம் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கணும். இப்போ காலிஃப்ளவரை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. உப்பு கால் ஸ்பூன், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ காலிஃப்ளவரை சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. இந்த மசாலாவோட சேர்த்து ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. இப்போ மூணு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. மசாலாவோட நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கீழே இறக்கி வச்சிடலாம். காலிஃப்ளவர் கிரேவிக்கு இஞ்சி பூண்டு தக்காளியெல்லாம் வதக்கி அரைக்க போகிறோம். அதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடான உடனே இந்த சைஸில் ஒரு பட்டை சேர்த்துக்குங்க. மூணு லவங்கம், ரெண்டு துண்டு இஞ்சி, ஆறு ஏழு பல் பூண்டு, மூணு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருங்க. ஆறுன தக்காளியை ஒரு ஜாரில் சேர்த்து வச்சுருக்கேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம தக்காளி வதக்கின கடாயிலே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி இந்த மாதிரி வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கி வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சு தக்காளி விழுது சேர்த்துக்கலாம். இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், சிக்கன் குழம்பு மசாலா தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், முக்கால் ஸ்பூன் உப்பு. மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. மசாலா வதங்கி வந்தோடனே ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்குங்க. ரொம்ப புளிப்பு இல்லாமல் தயிராக சேர்த்துக்குங்க.
இதை இப்போ மசாலாவோட நல்லா கலந்து விடுங்க. இப்போ கலந்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்குங்க. நான் முக்கால் லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வதக்கி வச்சு காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க மசாலாவோட. கலந்ததுக்கப்புறம் மூடி போட்டு அடுப்பை மீடியமான தீயில் வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. இடையில இடையில கலந்து விடுங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கிரேவி நல்லா கொதித்து மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்குங்க. இருந்தால் சேர்த்துக்குங்க, இது ஆப்ஷனல் தான். கையால் இந்த மாதிரி கசக்கி சேர்த்துக்குங்க. பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விடுங்க. இப்போ காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆகிடுச்சி. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் காலிஃப்ளவர் கிரேவி ரெடி ஆகிடுச்சி. இது நல்லா சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.